Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவையில் இலவச டபுள் டக்கர் பேருந்து அறிமுகம் தொடங்கி வைத்த கலெக்டர், கமிஷனர்கள். டபுள் டக்கர் பஸ் என்றாலே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை செல்ல வேண்டுமென ஆர்வம் இருக்கும். இந்த பஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொல்கத்தாவில் முதல் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்டது. பல்வேறு நகரங்களில் இந்த டபுள் டக்கர் பேருந்து இயக்கப்பட்ட நிலையில் தமிழகத்தில் அதிக பாலங்கள் கட்டப்பட்டதால் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் இந்த டபுள் டக்கர் பேருந்து சேவை நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் பொதுமக்களை மகிழ்விக்கும் விதமாக டபுள் டக்கர் பேருந்தை கோயம்புத்தூர் விழாவில் மீண்டும் அறிமுகப்படுத்தியுள்ளனர். இந்த ஆண்டு பதினேழாவது பதிப்பாக துவங்கியுள்ள கோவை விழாவில் இரண்டு டபுள் டக்கர் பேருந்துகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதுகுறித்து கோயம்புத்தூர் விழாவின் ஒருங்கிணைப்பாளர்கள் கூறுகையில், கோயம்புத்தூர் நகரத்தின் பெருமைகளை கொண்டாடும் விதமாக கோயம்புத்தூர் விழா அமைப்பாளர்கள் சார்பில் டபுள் டக்கர் பேருந்து மூலம் கோவை நகரத்தை சுற்றி பார்க்க இந்த பேருந்தை கொண்டு வந்துள்ளோம். நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை இலவசமாக பயணம் செய்யலாம். இதற்கென உருவாக்கப்பட்ட பிரத்யேக மொபைல் செயலி மூலம் பயணத்தை முன்பதிவு செய்து பயணத்தை மேற்கொள்ளலாம். இந்த டபுள் டக்கர் பேருந்து வ உ சி பூங்காவில் இருந்து முக்கிய சாலை வழியாக சென்று மீண்டும் அதே இடத்திற்கு வந்து சேரும் என தெரிவித்தனர்.
வணக்கம், நான் அருண் செந்தில்நாதன், கோயம்புத்தூர் விழாவோட சேர். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் பதினாலாம் தேதி சில்ட்ரன்ஸ் டே அன்னைக்கு நம்ம double decker bus four point O Coimbatore விழாவின் சார்பாக வந்து லான்ச் பண்ணிருக்கோம். சோ கோயம்புத்தூர் மக்களுக்காக திரும்பி இந்த டபுள் டெக்கர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். இந்த பஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம Indian cricket team T twenty world கப்புக்கு அப்புறம் விக்டரி பரேட் போனா அதே பஸ் தான் இன்னைக்கு நம்மளுக்கு கோயம்புத்தூருக்கு வந்திருக்கு. மக்கள் அனைவரும் வந்து இந்த டபுள் டெக்கர் பஸ் ரைடை வந்து கண்டிப்பா வந்து என்ஜாய் பண்ணணும். இந்த டபுள் டெக்கர் ரைட்ல நீங்க வந்து பயணம் செய்யறதுக்கு கோயம்புத்தூர் விழா டாட் டிக்கெட் நைன் டாட் காம்ங்கிற வெப்சைட்ல முன்பதிவு செஞ்சுட்டு இந்த டபுள் டெக்கர் பஸ் ரைடை டெய்லியும் நீங்க வந்து விஓசி பார்க்ல வந்து போகலாம். காலையில பத்து மணில இருந்து சாயந்தரம் எட்டு மணி வரைக்கும் இந்த டபுள் டெக்கர் பஸ் ரைடு வந்து இருக்கு. லாஸ்ட் இயர் இது ஒரு மேசிவ் ஹிட் ஆச்சு. அது கோயம்புத்தூர் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. இன்னைக்கு இந்த மழையிலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட மாவட்ட ஆட்சியர், corporation commissioner, commissioner of police மூணு பேரும் மழையிலயும் நம்மளுக்கு இந்த கோயம்புத்தூர் விழாவை வந்து ஆரம்பிச்சு கொடுத்திருக்காங்க. சோ இந்த நவம்பர் பதினாலுல இருந்து டிசம்பர் ஒன்னாம் தேதி வரைக்கும் கோயம்புத்தூர் விழா நிகழ்ச்சிகள் பல்வேறு நடக்க இருக்கு. அதுல அனைவரும் கோயம்புத்தூர் மக்கள் வந்து பங்கெடுத்து இந்த விழாவை ரொம்ப என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கறத கோயம்புத்தூர் விழா டீமின் சார்பாக எல்லாத்துக்கிட்டையும் நாங்க வந்து கேட்டுக்கிறோம்.
பஸ் ரூட் எல்லாம் எங்க கொடுக்குறீங்க?
ஸோ இந்த பஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து ஒரு ரூட்டுங்க. இங்க விஓசி பார்க்ல இருந்து காந்திபுரம் பிளைஓவர் ஏறி அஸ்வின் ஹாஸ்பிட்டல் கிட்ட you turn போட்டு திரும்பியும் வந்து விஓசி பார்க் வந்து வர இருக்கு. இது போக திருச்சி ரோடு ரூட்டும் கிராஸ்கட் ரோடு ரூட்டும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா வரக்கூடிய இதுல புது ரூட்ஸும் வந்து இன்க்ளூட் பண்ணுவோம்.
ஃபிளைஓவர்ல போறதுக்கு சான்சஸ் இருக்கா?
கண்டிப்பா ஃபிளைஓவர்ல சான்சஸ் இருக்குங்க. ஆல்ரெடி காந்திபுரம் ஃபிளைஓவர் வந்து பண்றோம். இப்பதான் கார்பரேஷன் கமிஷனர் சொல்லிட்டு போனாரு, உக்கடம் ஃபிளைஓவரும் கண்டிப்பா வந்து பண்ணுங்கன்னு சொல்லி அதோட ரெக்கி வந்து பண்ணிட்டு கண்டிப்பா பாசிபிலிட்டி இருக்கும் போது கண்டிப்பா அதை வந்து நாங்க வந்து பண்றோம்.
பர் ரைடு எவ்வளவு, ஒரு ஒரு ரைடு வந்து எவ்வளவு பேர் போக எவ்வளவு ந- எவ்வளவு ரைட் டோட்டலா கொடுக்குறீங்க ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து இருபது ரைடு வந்து பிளான் பண்ணிருக்கோங்க. ஒரு ரைட்ல வந்து பாத்தீங்கன்னா அறுபதுல இருந்து எழுபது பேர் வரைக்கும் போக முடியும்.
ஸ்பாட் புக்கிங் எதாவது இருக்கா சார் இதுல?
ஸ்பாட் புக்கிங் இல்லைங்க, எல்லாமே ஆன்லைன் புக்கிங் தான் இருக்கு. இதுல எந்த ஒரு கட்டணமும் இல்ல. எல்லாருமே வந்து இலவசமா இந்த பஸ் ரைடு வந்து போக முடியும். பட் ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா முன்பதிவு வந்து பண்ணணுங்க.